அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன். Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், பல சிறப்பு செய்திகள். துருக்கிக்கும் உக்ரைனுக்கும் என்ன ஆச்சு? அண்ணன் தம்பிங்களாம் நல்லா தான் இருந்தாங்க. ஏதாவது ஒரு மனசு கஷ்டம்னா அங்கே போயிட்டு துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் என்ன புறமுனாரு, கடைசியில் எனக்கே சம்பவத்தை செஞ்சு விட்டுட்டியாப்பான்னா அங்கே பெரிய ஒரு கோபத்தை வந்து பயங்கரமாக சொல்லியிருக்காங்க. வெனிசுலானுடைய சம்பவம் என்ன ஆச்சு, சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் என்ன, அனைத்தும் ஒருங்கிணைந்த தகவலாக பார்த்தலாம். குறிப்பாக இந்தியாவுடைய ஒரு தகவல், அந்த சஞ்சார் சாத்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மொபைல் ஆப் மத்திய அரசு வந்து கட்டாயமாக எல்லாருமே இன்ஸ்டால் பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஸோ மத்திய அரசு என்ன சொல்ல வராங்க, என்னெல்லாம் பர்மிஷன் கொடுக்கும், இனி எதிர்காலத்தில் என்ன விதமான போராட்டங்கள் நடக்கும் அப்படின்றது அதையும் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்த்தலாம். நிறைய விஷயங்கள் அலச வேண்டியது இருக்கிறது. அதனால் நிறைய சம்பவம் எடுத்து கிளம்பிட்டே இருக்கலாம் வாங்க. ஸோ வீடியோக்குள்ள போகிறது முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். முதல் பதிவு இது விழிப்புணர்வான பதிவாக இல்லை நம்ம தெரிஞ்சு கொள்ள தெரிந்து கொள்ள வேண்டிய பதிவான்னு நீங்கள் முடிவு பண்ணுங்கள். ஆஸ்திரேலியாவில் ஒரு ஷாக்கிங் ரிப்போர்ட் ஒன்று, அதாவது ஓஸ்பிக் மோஞ்சாரோன்னு சொல்லிட்டு ஒரு ட்ரக்கு. அந்த ட்ரக் எதுக்காக யூஸ் பண்ணுவாங்கன்னா டைப் டூ டயாபிட்டிஸ்க்கும் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறாங்க. இது சமீபத்தில் ஆஸ்திரேலியா வந்து ஒரு ஆய்வுக்கு உட்படுத்துகிறாங்க. அதில் ஆய்வுக்கு உட்படுத்தல அஞ்சு லட்சம் மக்கள் வந்து இது பெரிய அளவுக்கு பயன்படுத்தினவங்களில் ஒரு மாதிரி மனசோர்வு, அதுவும் ஒரு சிலர் பேர் வந்து தற்கொலை பண்ணிக்கலாமான்ற எண்ணத்தை எல்லாம் உருவாக்குது. மென்டல் இல்னஸும் வந்து சூசைட் தாட்டும் வந்து அதிகமான அளவுக்கு கொண்டு போகுது. இந்த ட்ரக்ஸ் வந்து ஒரு வகையில் ஆபத்தை விளைவிக்கிறதுன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. ஸோ இன் ஷாக்கிங் சர்ப்ரைஸ் என்ன அப்படின்னா, அது ஏற்கனவே அமெரிக்காவிலேயே பெரிய எதிர்ப்பு இருந்ததுங்க. போன வருஷம் அமெரிக்கா பெரும்பாலும் பயன்படுத்தி நிறைய மக்கள் வந்து மென்டல் இல்னஸால் பாதிக்கப்படுறாங்க, இது ஒரு பெரிய ஆபத்து இருக்குன்னு. ஏன்னா வெயிட் லாஸ் தெரப்பியை வந்து ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கிறாங்கன்ற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் இருந்துகிட்டே இருந்தது. இப்போ இந்தியா லாஸ்ட்டாக இந்த மா மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்தியா அறிமுகப்படுத்தினாங்க. நார்மலாக ஒரு மாதத்துக்கான ட்ரக் எவ்வளோ கொடுக்குறாங்கன்னா பதினாலாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரம் அந்த இந்த ட்ரக் வந்து எடுக்கிற மாதிரி ஊசி மாதிரி தான் இருக்கும். இதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆக்சுவலாக இது டைப் டூ டயபிட்டிஸ்க்காக கொண்டு வந்தது, ப்ளஸ் அடிஷ்னலாக வெயிட் லாஸ்ன்னு சொல்கிறாங்க. பட் இந்தியாவுக்கு என்ன தெரியுமா டேஞ்சரு, இப்போ லாஸ்ட்டாக அக்டோபர் மாதம் எவ்வளோ தெரியுமா சேலு, நூறு கோடிக்கு சேலாக இருக்குது. ஆஸ்திரேலியா வந்து எவ்வளோ சொல்கிறாங்க, அஞ்சு லட்சம் மக்களை நாங்கள் ட்ராக் பண்ணதில் இது மென்டல் இல்னஸ் தான் அதிகமாக இருக்குது. நிறைய பேர்த்துக்கு வந்து உடம்பு திடீர்னு, ஏன்னா வெயிட் லாஸ் வந்து இந்த ம இந்த மருந்து ஊசி போடுறதுனால வெயிட் லாஸ் ஆகுது அப்படின்னோடனே மக்கள் வந்து இந்த நடக்கிறதோ மற்றதோ எல்லாமே வந்து டோட்டலாக விட ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா வழக்கமாகவே நம்ம வந்து ஒரு வகையில் சோம்பேறியாக இருக்கும் இல்லையா? நான் எல்லாத்தையும் சேர்த்து தான் சொல்கிறேன், என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். நான் காலையில் நடந்து உடல் உடற்பயிற்சி செஞ்சு உடம்பு குறைக்கிறத விட ஒரு ஊசியை போட்டால் உடம்பு குறையுது அப்படின்னா வாப்பா இந்த பக்கம் ஃபுல்லாக சாப்பாடு ஒரு பக்கம் அழுத்திட்டு ஊசியை போட்டுக்கலாமா அப்படின்னு நினைக்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தை தூண்டும் இல்லையா? ஏன்னா இப்போ நார்மலாகவே உலகளாவிய அளவில் ஒரு தாக்கம் என்ன அப்படின்னா ஃபேட்டு, கொழுப்பு தானே. எல்லா கொழுப்புனா அந்த கொழுப்பு சொல்ல, நான் உடலில் இருக்கிற கொழுப்பு சொல்கிறேன் நான்.
எல்லா இடத்துலையும் சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரும்பாலும் வந்து எல்லாமே பெரும்பாலும் இப்போ வந்து வயிறு ஃப்ளாட்டாக இருக்கிற மனிதர்களை பார்த்தாவே அதிசய மனிதர்களாக பார்க்குற மாதிரி இருக்குல்ல, அந்த மாதிரி தொப்பையும் தொந்தியும் அதிகமாகிடுச்சு. இந்த மாதிரி சமயத்தில் கரெக்டாக எப்படிப்பா உக்காந்த இடத்துல உடம்பை குறைக்கிறதுன்னு யோசனை பண்ணுற சமயத்தில் இந்த ஒரு மருந்து இன்ட்ரடியூஸ் ஆகுது. போன வருஷமே அதை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அமெரிக்காவில் ஆய்வுக்கெல்லாம் உட்படுத்தி பெரிய பிரச்சனையாச்சு. பட் இந்தியா என்ன சொல்கிறாங்கன்னா டைப் டூ டைப் டூ டயபிட்டிஸுக்காக அறிமுகப்படுத்தியதுன்றாங்க. இருந்தாலும் அக்டோபர் மாதமே நூறு கோடிக்கு திடீர்னு சேல்ஸ் அதிகமாகுதுங்க. ரொம்ப டேஞ் டேஞ்சருங்க. எதுவாக இருந்தாலும் நம்ம இயற்கை முறையில் உடம்பு குறைக்கிறது தானே கரெக்டாக இருக்கும். அதனால் ஆஸ்திரேலியா வார்னிங் கொடுத்துருக்காங்க. இந்தியாவில் எப்போ வார்னிங் கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல, இல்லை தடை விதிக்க போகிறாங்களான்னு தெரியல. ஆனால் மார்ச் மாதம் இன்ட்ரொடியூஸ் பண்ணுறாங்க இந்த மருந்தை. அக்டோபர் மாதம் நூறு கோடிக்கு சேல் ஆகுது. இப்போ நவம்பர் மாதம் முடியும் போது எவ்வளோ ஆகுதுன்னு தெரியல. அந்தளவுக்கு ஃபுல்லி டிமாண்டாக இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஊசி போட்டால் உடம்பு குறையுதுன்னும் போது எல்லோரும் ஓடி தானே வாங்க தானே செய்வாங்கன்றது இன்னும் கூடுதல் தகவல். ஆனால் கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி, இது ஒரு கூடுதல் தகவல். இது வந்து விழிப்புணர்வாக எடுத்துக்கிட்டாலும் சரி, நீங்கள் எந்த பதிவுனாலும் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை இந்தியாவில் இருக்கிறது. இன்னொரு தகவலையும் சொல்லிடுறேன். இத்தாலி முதல் முறையாக பில்கேட்ஸ்னுடைய லேப் குரோத் ஃபேக் மீட்டை வந்து பேன் பண்ணியிருக்கிறாங்க. இத்தாலி முதல் நாடுன்ற மாதிரி சொல்கிறாங்க. Lab growth fake fake meat அப்படின்னா அவங்களே டெஸ்ட், அதாவது நம்ம வழக்கமாக கறி சாப்பிட்ணுன்னா சண்டே என்ன பண்ணுவோம், கடைக்கு போவோம், கறி வாங்குவோம். பட் அதே மாதிரி செயற்கை முறையில் உருவாக்குறது. உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, அப்போ இந்தியாவில் இருக்காப்பான்னா இந்தியாவில் இருக்குது பாஸ். ரெண்டாயிரத்தி பதினெட்டுலே மேனகா காந்தி அவர்கள் அப்போ இருந்தாங்க. அவங்க தான் சிசிஎம்பின்னு சொல்லுவாங்க. இந்த சிசிஎம்பி மூலயமா அடுத்த அஞ்சு வருஷத்தில் இந்த மாதிரியான மீட்டை நாங்கள் கொண்டு வர போகிறோம்னு அப்பயே சொல்லியிருந்தாங்க. ஹைதராபாத்தில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு லான்ச் பண்ணிட்டாங்க ஆல்ரெடி. இந்த மாதிரி வந்து ஃபேக் மீட்டு, ஃபேக் மீட் அப்படின்னா செயற்கை முறையில் தயாரிக்கக்கூடிய அந்த மீட்டு. இதுக்கெல்லாம் ரொம்ப பேக் போனாக இருக்கிறது வந்து பில்கேட்ஸ்னுடைய ஃபவுண்டேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் முதல் நாடாக ஓடி வந்து இத்தாலி பேன் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு கூடுதல் தகவல். மற்றொரு கூடுதல் தகவல் என்னவென்றால் இந்தியாவிலும் இருக்கிறது. இந்தியாவில் நீங்கள் ஓடுமா ஓடாதா அப்படின்னு நீங்கள் பல கேள்விகள் இந்த இடத்துல எழுப்பினாலும் இதற்குன்னே ப்ரொமோட்டர்ஸ்ன்னு நிறையா வருவாங்க, நிறைய இன்ஃப்ளூயன்சர் வருவாங்க, அப்புறம் நிறைய நடிகர்களும் வருவாங்க. ஏன்னா நம்ம ஒரு உயிரை கொன்று சாப்பிட்றத விட இது யாருக்கும் எந்த சேதாரம் இல்லாமல் இந்த மீட்டு சாப்பிட்டா நம்மளுக்கு நல்லது தான், உடல் ஆரோக்கியமாக இருக்குது, உடல் புஜிட்டிக்காக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் வந்து ப்ரொமோட் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. எப்படி ஆரம்ப கட்டத்தில் இந்த கடலை எண்ணெயை விட சன்ஃப்ளவர் ஆயில் தான் பயங்கரமாக நம்ம உடலுக்கு சக்தியை அளிக்கும், பயங்கரமாக அளிக்கும்னு சொல்லிட்டு நம்மளையே நம்ம கண்ணு முன்னாடியே நம்ம ஜென்ரேஷன் இந்த கடலை எண்ணெயை அவாய்ட் பண்ணிட்டு சன்ஃப்ளவர் ஆயிலை நோக்கி நகர வைத்தாங்களோ அதே தான் அரிசி சாப்பிட்டா அது வரும் இது வரும் சர்க்கரை வியாதி வரும்னு சொல்லிட்டு கடைசியில் கோதுமை தான் பெஸ்ட்டுன்னு நகர வைக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி இதுக்கும் வந்து ஒரு கதையை கட்டுறதுக்குன்னு ஒரு குரூப்ஸ் இருக்கும். நம்ம என்னதான் நினைச்சாலுமே வந்து எல்லாமே ஒரு கான்ஸ்பிரசி தியரிக்காக ஒரு பெரிய அமௌண்ட் வந்து நகருது பாஸ். அதை ஒன்றும் நம்ம பண்ண முடியாதுல்ல. அதனால நம்ம அப்படியே நம்மளுக்கு நம்மளே பேசிட்டு நம்ம ஆதங்கத்தில் நம்ம அப்படியே கொஞ்சம் விழிப்புணர்வாக இருந்துட்டு போகலாம் அப்படின்ட்டு ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். அடுத்து நம்ம ஸ்ரீலங்கா பாகிஸ்தான்கிட்ட போயிடலாம். ஒரு சின்ன சவுண்டு வெளியிலேருந்து வந்துகிட்டே இருக்குது, அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்கள். அது பக்கத்துலேருந்து வந்துகிட்டே தான் இருக்குது. நம்ம போயிட்டு அவங்க செய்கிற வேலையை நிறுத்துங்கன்னு சொல்ல முடியாது. அதனால் அடுத்து பாகிஸ்தான் வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஆக்சுவலாக எங்களுக்கு ஸ்ரீலங்காவுக்கு உதவி செய்கிறதுக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது, ரொம்ப ரொம்ப ஆசையாக இருந்தது. ஆனால் திடீர்னு இந்தியா வந்து தன் வான்வெளியை பறக்கக்கூடாதுன்னு ஒரு உத்தரவு கொடுத்துட்டாங்க. அதனால தான் எங்கள் பொருட்கள்லாம் தயாராக இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. அன்றைக்கி இந்தியா கிளாரிஃபை பண்ணிட்டாங்க, உதவி செய்வதற்காக உங்கள் விமானங்கள் எங்கள் எல்லை பகுதியை பறக்கணும்னு விரும்பினா அது எந்த நேரத்துலையும் பறக்கலாம், நாங்கள் ஏற்கனவே ஒரு பர்மிஷன்லாம் கொடுத்துட்டோம், அதற்கு நாங்கள் எந்தவித தடையுமே விதிக்கலை, ஏன் இப்படி பொய் சொல்லிட்டு சுற்றுறீங்க அப்படின்னு இந்தியா தரப்பில் ஒரு விளக்கங்கள் கொடுத்துட்டாங்க. ஆக்சுவலாக பாருங்கள், பாகிஸ்தான் எங்கள் பாகிஸ்தான் ஹை கமிஷன் ஸ்ரீலங்கா வெளியிட்ட இந்த புகைப்படம், அந்த புகைப்படத்தையும் கண்டென்ட்டும் பார்த்திக்கோங்க. ரிலீஃப் பேக்கேஜ் நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக டெலிவரி பண்ணியிருக்கோம். புயலால் பாதிக்கப்பட்ட ஸ்ரீலங்கா மக்களுக்கு நிபந்தனையற்ற ஆதரவுகளும் நாங்கள் துணை இருப்போம்னு சொல்லிட்டு ஒரு புகைப்படத்தை போடுறீங்க. அவங்க வெளியிட்ட புகைப்படத்தில் தான் அந்த பேக்கில் எக்ஸ்பைரி டேட் வந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுன்னு ஒன்று இருக்குது, இன்னொன்று வந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு இருக்குது. அதாவது அவங்க இது மற்றவங்க கூட யாரும் ஃபேக்காக சொல்ல, அவங்களே பெருமையாக வெளியிட்ட அந்த ஃபோட்டோ பதிவிலே எக்ஸ்பைரி டேட் வந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு இருக்குது. ஏற்கனவே இவங்க ஆப்கானிஸ்தானுக்கு உதவி பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த கோதுமையெல்லாம் அழுகி போன மக்கி போன டிஸ்போஸ் பண்ணுற கோதுமையை நாங்கள் கொடுக்குறோன்னு சொல்லிட்டு கொடுத்து கடைசியில் ஆப்கானிஸ்தான் ரிட்டர்ன் அனுப்புனாங்க. அப்புறம் இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இதே மாதிரி இஷ்யூ வந்து வந்தது. இலங்கை பக்கத்தில் இதே மாதிரி ஒரு குட்டி நாடுக்கு, அந்த நாடு பேர் எனக்கு கரெக்டாக ஃப்ளோவில் வரல, இதே மாதிரி உதவிகள் செய்கின்ற பேரில் உதவி செஞ்சு கடைசியில் அவங்களுமே இதே மாதிரி வந்து ரிட்டர்ன் அனுப்புனாங்க. இது காலங்காலமாக பாகிஸ்தான் பண்ணுற ஒரு விஷயம். இது மாதிரி ரிலீஃப் மெட்டீரியல் கொடுக்குறவங்க இல்லை பொருள் கொடுக்குறவங்க இந்த பழசு எக்ஸ்பைரி ஆனது போய் கொடுக்குறீங்களே, இது நியாயமாக? நீங்கள் வந்து பேசுகிறீங்க, இந்தியா தடுத்துட்டாங்க அதனால் எங்களால் உதவி செய்ய முடியல அப்படின்னு சொல்கிறீங்க. பட் இந்தியா ஆரம்ப கட்டத்திலிருந்து இலங்கைக்கு மிகப்பெரிய அளவுக்கான உதவிகளை செய்து கொண்டிருக்கிறது. அவங்களுக்கு மட்டும் இல்லை, நம்ம மியான்மரில் பாதித்தாலும் சரி, எங்கே பாதிப்பு நட்பு நாடுகள் யார் எங்கே பாதித்தாலும் முதல் நாடாக ஓடோடி போயிட்டு நம்ம உதவி செஞ்சிட்ருக்கோன்றது ஒரு கூடுதல் தகவல். ஆனால் அந்த அளவுக்கு அங்கேருந்து நம்மளுக்கு ரிப்ளை கிடைக்குதா அப்படின்றது தான் மிகப்பெரிய ஒரு கேள்வி.
ஏன்னா நம்ம பங்களாதேஷுக்கெல்லாம் அவ்வளோ உதவி பண்ணியிருக்கோம். ஆனால் இன்றைக்கி பங்களாதேஷ் நம்மளுக்கு எகைன்ஸாக இருக்குது இல்லையா, அதை வைத்து நான் சொல்கிறேன் நான். பட் ஸ்ரீலங்கா அந்த லிஸ்ட்டில் நான் சேர்த்தலை. பட் யார் பார்த்தாங்க அப்படின்றது இன்னொரு கேள்வியும் இருக்குது இல்லையா. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஸ்ரீலங்கா சீனாவை பெரிய அளவுக்கு நம்பி இருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக தான் நிறைய மாற்றங்கள் தென்படுகிறது அப்படின்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். ஆனால் இலங்கை உணர்ந்திருப்பாங்க, சீனா உதவியதை விட இந்தியா மிகப்பெரிய அளவுக்கு உதவி இருக்கிறது. நான் அதுக்கு நான் பெரிய ஒரு தியரியை உங்ககிட்ட சொன்னேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது காலகட்டத்திலிருந்து இங்கே ஒரு மாநில அரசுக்கு உதவி பண்ணால் கூட எழுதி பில்லு வாங்கிடுறாங்க மத்திய அரசு. நைன்டீன் செவன்டீன்லேருந்து நம்மளுக்கு ஹெலிகாப்டரோ இராணுவ ஹெலிகாப்டரோ ஏதாவது ஒரு வகையில் உதவி செஞ்சாங்கன்னா அந்த மாநில அரசு அதுக்கான நிதியை விடுவிக்கணும். நைன்டீன் செவன்ட்டியிலிருந்து இருக்குது இங்கே. ஆனால் அதையெல்லாம் தாண்டி அங்கே பெரிய அளவுக்கான உதவிகளை செய்து கொண்டிருக்கிறது அதுதான் இந்திய இராணுவமும் கூட அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன் நான். ஸோ அதுக்கு ஒரு ராயல் சல்யூட்டுமே கூட. இப்போ நம்ம நேராக எங்கே போகலான்னா உக்ரைன் கிட்ட போயிடலாம். ஏன்னா இன்னைக்கு எர்டோகன் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, தெரிந்தோ தெரியாமலோ ரஷ்யா உக்ரைன் வார் வந்து நம்மளுடைய டோரு, நம்ம க்ளோஸ் பண்ணி வைத்திருந்த டோரு தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு எர்டோகன் அவர்கள். என்ன ஆச்சு, திடீர்னு ஜெலன்ஸ்கி அவர்கள் மனசு கஷ்டமாக இருந்தால் நேராக அங்கே போவார். எர்டோகன் அவர்கள் வந்து கவலைப்படாதப்பான்னு சொல்லிட்டு கடைசியில் இந்த கிருமியாவும் ஒன்று தான், அந்த கிருமியாவும் ஒன்று தான், பண்ணும் ஒன்று தான், கேக்கும் ஒன்று தானே அவர் பயங்கரமாக வசனம்லாம் பேசுவார். இவர் ஏ எங்கள் தலைவர் எனக்கு சப்போர்ட் பண்ணுறாரு போப்பான்னு சொல்லிட்டு அனுப்பிடுவார். இந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு ஒரு ஆறுதலான ஒரு டைலாக்லாம் சொல்லி ஏதாவது ரஷ்யா பேசுனாங்கன்னா முடிச்சிடலாம் போப்பா நான் இருக்கிறேன் அண்ணாக்கிறேன் போ அப்படின்ட்டு அனுப்புவார். ஆனால் இப்போ ரீசெண்டாக கூடங்க ரீசெண்டாக கூட ஜெலன்ஸ்கி அண்ணே இது மாதிரி அமெரிக்கா ரொம்ப தலையிடுறாங்கண்ணே, கொஞ்சம் பார்த்து எதாவது ஒன்று சொல்லுங்கண்ணே அப்படின்னோடனே அவர் சொன்னார். எர்டோகன் அவர்கள் வந்து உடனே புட்டினுக்கு ஃபோன் பண்ணார். என்னப்பா நான் நடுநிலை வைக்கட்டுமா, அமெரிக்காலாம் கொஞ்சம் டம்மி பீஸு, நான் தான் ஸ்ட்ராங்கான பீஸு, கொஞ்சம் பேசட்டுமான்ற மாதிரிலாம் பயங்கரமாக டைலாக்லாம் விட்டார். ஆனால் அவரே என்ன சொல்கிறாருன்னா, நகி நகி உக்ரைன் வந்து நம்ம வாசலில் இருக்கிற டோரை வந்து தட்டிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாரு. அது காரணம் என்னென்னா, இரண்டு கப்பல் தாக்கல் நடத்தினாங்க. ஒன்று வந்து கைரோஸ், இன்னொன்று வந்து விராட். இந்த இரண்டு கப்பலில் ஒன்று வந்து இவங்களது கசகஸ்தானது, இன்னொன்று வந்து துருக்கியை சேர்ந்தது சொல்கிறாங்க. அது இல்லாமல் இந்த தாக்குதல் வந்து இந்த கருங்கடல் பகுதியில் துருக்கியினுடைய எல்லை பகுதியிலிருந்து ஒரு நூறு கிலோமீட்டர் வந்து பக்கத்தில் ஒரு தாக்கல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. ஆல்மோஸ்ட் அது துருக்கியினுடைய எல்லை பகுதியில் நிகழ்த்தப்பட்ட தாக்குதலாகவே சொல்கிறாங்க. இது சம்பவம் நம்பர் ஒன்றுன்னு வச்சுக்கலாம் நம்ம. சம்பவம் நம்பர் இரண்டு என்னன்னா, இன்னொரு இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, இது வந்து ரஷ்யா வந்து ஒரு சன்ஃப்ளவர் ஆயில் டேங்கர், அதாவது மிட் மிட் ஓல்கா டூன்னு சொல்லிட்டு துருக்கியினுடைய நூற்றி முப்பது கிலோமீட்டர் பக்கத்தில் போகும்போது உக்ரைனுடைய கண்ணி அதாவது தண்ணியில் மிதக்கின்ற ட்ரோன் மூலயமா ஒரு தாக்குதல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. அது வந்து மூழ்கி போச்சு. அப்புறம் அங்கே செனகல் பக்கத்தில் துருக்கியினுடைய கப்பல் ரஷ்யாவோட ஆயிலை கொண்டு போகிறாங்க, அங்கே தாக்கல் நிகழ்ந்திருக்கிறது. இது எல்லாமே இப்போ துருக்கி என்ன சந்தேகப்படுறாங்கன்னா, இந்த கருங்கடலில் மிதக்க வடு மிதக்க விடப்படுகிற கன்னி வெடிகளா இல்லை ஆக்சுவலாக இது திட்டமிட்டு பண்ணப்பட்ட தாக்குதல், அதனால் ஒரு ஆபத்து நிறைந்த ஒரு கடலாக மாறிவிட்டது. ஏதோ அங்கே சண்டை நடக்குதுன்னு நம்ம எட்டி பார்த்துட்டு இருந்தோம், பாப்கார்ன் சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஆனால் கடைசியில் பாருங்க, நம்ம வீட்டுக்கு முன்னாடி வந்து வெடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இனியும் நம்ம வந்து ஏமாந்துட்டு இருக்க முடியாது, கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அது கூடுதல் தகவலாக பார்க்கலாம் நம்ம. அடுத்து ஜெலன்ஸ்கியை பார்க்க போகணும் அப்படின்னா, ஜெலன்ஸ்கி வந்து நேற்று மேக்ரன் அவர்களை பார்க்க போனார், பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்களை பார்க்க போனார். பாருங்கள், வரவேற்புலாம் கன்னத்தை தேய் தேய்ன்னு தேய்ச்சி தள்ளுறாங்க. அப்படியே கன்னமே பழுத்து போகிற அளவுக்கு இந்த பக்கம் அந்த பக்கம் பெரிய அளவுக்கான வரவேற்பு. அதுவும் அந்த பிரஜெட்டி பிரஜெட்டி அவர்கள் வந்து ஒரே குஷி மோடில் இருக்கிறாங்க. பாட்டிமா வாங்க பாட்டிமா அப்படின்னு அவங்க போய் கட்டி பிடிச்சி பெரிய அளவுக்கு வரவேற்பு கொடுத்துறாங்க. ஏதோ பாட்டிக்கு பாவம் ஒரு சந்தோஷம், வந்துட்டாங்களே வாங்கப்பா வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஜெலன்ஸ்கி அவங்க ஒய்ஃபும் போய் அங்கே இறங்கியிருக்கிறாங்க. அந்த பேச்சுவார்த்தை பெரிய அளவுக்கு முடிஞ்சதுக்கப்புறம் இரண்டு பேரும் வந்து செய்தியாளர்களை சந்திக்கிறாங்க. மேக்ரன் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, இந்த அமைதி ஒப்பந்தம், இந்த அமைதி பேச்சுவார்த்தை நான் மார்ச்சிலே கொண்டு வந்தேன். போன மாதம் ஜெலன்ஸ்கி ஒத்துக்கிறேன்னு சொல்லிட்டாரு, ரஷ்யா முடியாதுன்ட்டாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் ஜூன் மாதம் நான் வந்து மறுபடியும் ஒரு ப்ரொப்போசல் கொடுத்தேன், ஜெலன்ஸ்கி ஒத்துக்கிட்டாரு, ரஷ்யா நோன்னு சொல்லிட்டாங்க. சரி, என்ன சொல்ல வரார்? இப்போ ஃபைனலாக அமெரிக்கா பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க, எங்காளு ஒத்துக்கிறாரு, ரஷ்யாவுக்காக வெயிட்டிங். ரஷ்யா என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஆனால் எங்காளு வந்து தயாராகிறாருன்றாங்க. இப்போ உங்கள் அமைதி பேச்சுவார்த்தை நீங்கள் என்ன கொடுத்தீங்கன்னு ஊர் உலகத்துக்கே தெரியும். அங்கே எது எதிரில் நிற்கிற பத்திரிகையாளர்கள் வேணால் எதுவும் கேட்காம இருக்கலாம். நம்ம அங்கே இருந்தோம்னா கேள்வியோட கேள்வியை போட்டு தாக்கியிருக்கலாம். என்ன இவங்க அமைதி பேச்சுவார்த்தை என்னன்றது ஊர் உலகத்துக்கே தெரியும். சரி, அதில் நீங்கள் எந்த அளவுக்கு ப்ரொப்போஸ் பண்ணி இந்த வாரை நிறுத்துறீங்க, நிறுத்த ட்ரை பண்ணுறீங்க அப்படின்றது ஊர் உலகத்துக்கே தெரியும். நீங்கள் வாரை நிறுத்தலை, வார எரியிற நெருப்பில் மறுபடியும் மறுபடியும் எண்ணெயை ஊற்றிட்டு இருக்கீங்கன்றது கூடுதல் தகவல். இன்னொரு கூடுதல் தகவல் என்ன அப்படின்னா, இதே அமெரிக்கா அமைதி பேச்சுவார்த்தை முற்படும் போது கூட ஜெலன்ஸ்கியை உசுப்பேத்தி இந்த பேச்சுவார்த்தை எப்படியா நிறுத்திவிட வேண்டும் என்று தொடர்ந்து ரஷ்யாவுடைய ஈகோ எந்த அளவுக்கு தாக்கல் நடத்த முடியுமோ இந்த பேச்சுவார்த்தை தோல்வி பெற வேண்டும் என்று பெரிய அளவுக்கு பின்புலத்தில் வேலை செய்து கொண்டிருக்கிறது அமெரிக்கா. அமெரிக்கான்னே வருது பாருங்க, ஐரோப்பா என்பதும் ஒரு கூடுதல் தகவல். ஆனால் இவங்க சொல்றாங்க நாங்கள் மார்ச் மாதம் ஜூன் மாதம்ட்டு. இந்த மார்ச் மாதமும் ஜூன் மாதமும் இந்த பேச்சுவார்த்தை எங்கே நடந்துடக்கூடாதுன்றதற்காக பிரான்ஸும் மற்ற நாடுகளும் சேர்ந்து உள்ள என்னென்ன வேலைகள் செய்தாங்க, கடைசியில் அவங்க வெற்றி பெற்றுட்டாங்க. இப்பயும் ஓடி வந்து அதற்கான முயற்சிகள் செஞ்சிட்டு இருக்காங்க. பட் அது வெற்றி பெறுமா பெறாதா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஜெலன்ஸ்கி அவர்கள் இங்கிருந்து நேராக அயர்லாந்து போயிருக்கிறார். அயர்லாந்தில் போயிட்டு அங்கே சிறப்பான வரவேற்பும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பகீர் தகவல் கொடுத்திருக்கிறார்கள் ஜெலன்ஸ்கி தரப்பிலிருந்து. ரஷ்யா தனது படைகளை நார்த் ஈஸ்ட் வெஸ்ட் எல்லா இடத்துலையும் விரிவாக்கம் பண்ணி படு படு பயங்கரமாக முன்னேறி கொண்டிருக்கிறார்கள். ஓ ஐரோப்பா, இன்னும் ஏன் அமைதியாக இருக்கீங்க, ஏதாவது ஒரு தடைகளை போடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த புலம்பலுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னா, இந்த வரைபடத்தில் பார்க்குறோம் இல்லையா, இந்த வரைபடத்தில் ஜாப்ரோஷியா பகுதியில் திடீர்னு ஒரு ரெண்டு மூணு நாளில் ரஷ்யா பெரிய அளவு கட கட கடன்னு முன்னேறிட்டு வராங்க. என்னப்பா பேச்சுவார்த்தை டான்பாஸ் பக்கம் தான் போயிட்டு இருக்கேன்னா, இப்போ ரஷ்யாவுக்கு என்ன நம்பிக்கைன்னா, எப்படினாலும் அந்த பகுதியை அமெரிக்கா நம்மளுக்கு வாங்கி கொடுத்துருவாங்க, அதனால் இந்த ஜாப்ரோசிசியா பகுதியை கொஞ்சம் பிடிச்சிக்கலாமான்னு பார்க்குறாங்களா என்னன்னு தெரியல. திடீர்னு இந்த பகுதியில் பயங்கரமாக முன்னேறிட்டு இருக்காங்கன்னு ஒரு கூடுதல் தகவல். அப்போ ஜெலன்ஸ்கி சொல்கிறது உண்மைதான் போல், சுற்றி நாலு தரப்புலையும் நாலு இடத்துல முன்னேறிட்டு இருக்காங்க. அப்போ இன்னும் ஒரு மாதத்தில் போனால் அப்போ ஐரோப்பாவை பிடிச்சிட்டுவாங்க. ம் ஜ இது ரஷ்யா வந்து ஐரோப்பாவை பிடிச்சிருவாங்க. நம்பலாம் பாஸ், நம்மளாதான் நம்மளுக்கு சோறு, யாரையும் நம்பலைங்க. இனிமேட்டு இந்த உலகம் ஒத்த ஆளாக நின்று நான் பார்த்துக்கிறேன்ட்டார். எந்த பெரிய ரஷ்யாவாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி நான் ஒத்த ஆளாக நின்று பார்த்துக்கிறேன்ட்டாங்க. போலந்து போலந்து வழக்கமாக அந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஃபைட்டர் ஜெட்டுக்கெல்லாம் ரீஃபியூல் பண்ணுறதுக்கு இத்தனை நாள் மற்ற நாடுகளோட உதவி பண்ணும், மேலே வான் பரப்பிலே வந்து ரீஃபியூல் பண்ணுறதுக்கு. அதனால் இப்போ என்ன பண்ணிட்டாங்க, அது எவ்வளோ ஆனாலும் சரி எத்தனை லட்சம் கோடி ஆனாலும் சரி நம்ம தனியாக வாங்கிடலாம்னு முடிவு பண்ணிட்டாங்க. யார்? போலந்து. அதனால் மூணுலேருந்து நாலு Airbus A three three zero A R T T ஃப்ரான்ஸுக்கிட்டேருந்து ஒரு ஒன் பில்லியன் ச சம்திங்கும், அப்புறம் மற்ற அமெரிக்கா கிட்டேயும் கிட்டத்தட்ட ரெக்வஸ்ட் வச்சுருக்காங்களாம். அதனால் ஒன்றும் போலந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்கிக்கோங்கன்னு இருக்காங்க. அது இல்லாமல் போலந்து வந்து இப்போ தான் முப்பத்தி ரெண்டு அமெரிக்கானுடைய Abrams M one A two tank வந்து கொண்டு வந்து இறக்கியிருக்கிறாங்க. அப்புறம் வான்தடுப்பு சாதனங்கள் பெரிய அளவுக்கு உத்தரவிட்டிருக்கிறாங்க. சமீப காலமாக போலந்து வந்து ரொம்ப கடுமையாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. எப்படிப்பட்டாவது ரஷ்யாவுடைய முன்னேற்றத்தை போலந்துக்குள் நுழைய விடாமல் தடுத்து தனது நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்ற ஒற்றை குறிக்கோளுடன் மிகப்பெரிய அளவுக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. பல லட்சம் கோடிகளை வாரி இறைத்து கொண்டிருக்கிறது. இல்லையென்றால் போலந்து இந்நேரம் ரஷ்யா பிடித்திருக்கும் என்று கற்பனை உலகத்திலோ இல்லை நிஜ உலகத்திலோ மிகப்பெரிய அளவுக்கான ஒரு டிஃபென்ஸ் பிளானில் இருக்காங்க போலந்துன்றது ஒரு கூடுதல் தகவல். நேற்று என்னாச்சுன்னா, ட்ரம்ப் அவர்கள் வந்து ஒரு அவசர கூட்டம் ஒன்று நடத்தினார். அந்த அவசர கூட்டத்தில் வந்து எல்லா அந்த டிஃபென்ஸ் செக்ரட்டரி மா அப்புறம் மார்க்கோ ரூபி அவர்கள் எல்லாமே வந்து கலந்துக்கிறாங்க. அந்த கலந்துக்கின கூட்டத்தில் எவ்வளோ சீக்கிரம் உங்களால் வர முடியுமோ சீக்கிரம், ஐ மீன் இந்த மீட்டிங் நடத்த போது வெனிசுலா மீது தாக்கல் நடத்தலாமா நடத்தக்கூடாதா அது மாதிரிலாம் வந்து பயங்கரமாக பேசப்பட்டதான்.
அப்புறம் இன்றைக்கி வந்து உத்தரவு என்ன கொடுக்கப்பட்டிருக்குன்னா, இல்லை முடிஞ்சால் தாக்கல் நடத்தலான்ற மாதிரி ட்ரம்ப் அவர்கள் வந்து ரொம்ப வேங்கையாக இருக்கிறான்ற மாதிரி சொன்னாங்க. பட் அது எப்படின்னு எனக்கு தெரியல. அவர் தான் போர் நிறுத்தணும்னு சொல்கிறாரு, பட் அவர் தாக்கல் நடத்தணும்னு ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாரா அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் அப்போ வந்து ஜெர்மனுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் வந்து ஒரு கால் ஒன்று பண்ணாராம். அந்த கால் வந்து பீட்டர் ஹெக்ஸெத் அவர்கள் வந்து டோட்டலாகவே அவாய்ட் பண்ணிட்டாராம். இனிமேட்டு நீங்கள் உக்ரைன் விவகாரத்தில் வந்து பெரிய அளவுக்கு கொஞ்சம் அவங்களோட சேர்ந்து இருக்கிறீங்க, எங்களோட உத்தரவுகள்லாம் பெருசாக நீங்கள் எடுக்கிற மாதிரி தெரியல, நாங்கள் தடுத்தா கூட நீங்கள் அவங்களுக்கு உதவி பண்ணுற மாதிரி சமீபத்தில் கொஞ்சம் ஜெர்மனோட டைலாக்லாம் அதுவும் ஃப்ரைட் ரைஸோட டைலாக்லாம் அதிகமாக இருக்கிறனால இப்போ அமெரிக்கா என்ன நினைக்கிறாங்கன்னா ஜெர்மனியை கொஞ்சம் தள்ளி வைக்கலான்ற மாதிரி மூடில் இருக்காங்கன்ற மாதிரி வந்து பத்திரிகைகள் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. ஜெர்மனியை உதாசீனப்படுத்தும் அமெரிக்கா, தொடர்ந்து அவங்கள வந்து ஒரு மனுஷனாகவே மதிக்க மாட்டேன்றாங்கன்னு மாதிரி எழுதியிருக்காங்க. ஏற்கனவே ஜெர்மனுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வந்து சீனாவில் போயிட்டு கால் வைக்கிறதா இருந்தது, அதையே வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. கடைசியில் சீனா வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. அப்பயே ஜெர்மனி நம்மளுக்கு பெருத்த அவமானம்னாங்க. இப்போ வாலண்டியராகவே நாங்கள் அமெரிக்கா கிட்ட பேச போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது அமெரிக்கா ரிஜெக்ட் பண்ணிட்டு நீங்கள் பேசாதீங்க என்கிட்டன்ற மாதிரி சொன்னது வந்து இன்னும் மற்றவருக்கு ஜெர்மனிக்கு அவமானன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஐரோப்பா வந்து அடுத்த கட்ட பொருளாதார தடையை வந்து தயாராக இருக்காங்க. இருபது இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு எனக்கு கவுண்டிங் சரியே தெரில. அமெரி ரஷ்யா மீது பொருளாதார தடையை போட்டு டவு டைட் பண்ணுறேன்னாங்க. அதுக்கு தான் அமெரிக்கா ஒரே ஒரு வார்த்தை சொன்னாங்க, நீங்கள் இந்த இருபது கட்ட பொருளாதார தடையை கூட நிறுத்துங்க. இப்போ கூட ஐரோப்பா ரஷ்யா கிட்டேருந்து வாங்குற எண்ணெயை நிறுத்துனீங்க, நாளைக்கே நிறுத்துனீங்கன்னா அங்கே ரஷ்யா வந்து காலி ஆகிடுவாங்க. நீங்களே அவங்களுக்கு வாதையை வாங்க உதவி செஞ்சுட்டு இந்த பொருளாதார தடைலாம் வேஸ்ட்டு. ஐரோப்பா போடுற பொருளாதார தடையெல்லாம் ரஷ்யாவுடைய சொத்துக்களை மடக்கி மடக்கி எப்படி திருடலாம் அப்படின்ற எண்ணத்தில் தான் இவங்க போடுற பொருளாதார தடை எல்லாமே. ஏதோ எங்கள் உக்ரைனை காப்பாற்றலான்றதெல்லாம் கிடையாது. அமெரிக்கா பொருளாதார தடை போகிறது என்னன்னா எப்படியாவது ரஷ்யாவோட சொத்துக்களை மிரட்டி உருட்டி நம்ம வாங்கிக்கலான்றது அடிப்படையில் தான். சமீபத்தில் கூட நான் இது எத்தனை வீடியோனாலும் சொல்லுவேன், லாக்ஹீட் மார்டின் நிறுவனம் போடப்பட்ட தடை அமெரிக்கா இன்ன வரைக்கும் ஃபிஃப்டி பர்சன்ட் அவருடைய பங்குகள் அமெரிக்கா நிறுவனங்கள் வாங்கியிருப்பதாக தகவல் வந்திருக்கிறது. நாளையோ நாளை மறுநாளோ அதுக்கான ஆதாரங்கள் வெளியே வரும், உங்ககிட்ட நான் ஷோ பண்ணுறேன். நான் ரீசெண்டாக அமெரிக்கா வந்து ரஷ்யானுடைய இரண்டு முக்கிய எண்ணெய் நிறுவனங்களை தடை விதித்து இந்தியாவில் இருக்கக்கூடிய மூன்று நான்கு நிறுவனங்கள் கூட வாங்கக்கூடாது, மீறினால் நாங்கள் தடை விதித்து விடுவோம் என்று எச்சரிக்கை விடுத்த இதே அமெரிக்கா தான் அந்த லூகாயில் நிறுவனத்தோட பெரும்பாலான பங்குகள் வாங்கியிருப்பதாகவும் சொல்றாங்க. அப்ப இதெல்லாம் என்ன, ஐரோப்பாவும் சரி அமெரிக்காவும் சரி மிரட்டி பணிய வைக்கிற மாதிரி அந்த நிறுவனங்களை தன்னுடைய பேருக்கு திருடுறீங்க. திருடுறதுக்கு பேர் தான் பொருளாதார தடைன்றீங்க. நல்ல எண்ணத்துல உக்ரைனை வாழ வைக்கணுன்ற அடிப்படையில் நீங்கள் பொருளாதார போகிற மாதிரி இருந்தால் முதல்ல ஐரோப்பா நாடுகள் என்றைக்கோ நிறுத்தியிருக்கணும். முழுமையாக ரஷ்யா கிட்டேருந்து வாங்கக்கூடிய எண்ணெய்களை நாங்கள் ஒரு பர்சன்ட் கூட இதுக்கப்புறம் வாங்க மாட்டோம்னா இவங்க போட்டாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் அவங்க மட்டும் வாங்குவாங்களாம், ஆனால் மற்ற நாடுகள் மட்டும் வாங்கக்கூடாதான். என்ன பாஸ் உங்கள் நியாயம்னு எனக்கு புரியல, என்ன உங்கள் பொருளாதார தடைன்னு புரியல. இப்போ லூகாசென்ஸ்கோவுக்கு போயிட்டார். நேற்று வந்து காணவில்லை மனிதனேன்னு சொன்னாங்க. இப்போ தொடர்ந்து அந்த எல்லை பகுதியில் வந்து பெரிய அளவுக்கு பலூன்லாம் பறக்க விடுறாங்க இல்லையா, அதனால் ஏகப்பட்ட தொந்தரவு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்ற அடிப்படையில் பெலாரஸ் மீது அடுத்தடுத்த பொருளாதார தடைகளை நாங்கள் விதிக்க போகிறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. வெள்ளை மாளிகை என்ன சொல்லிட்டாங்கன்னா, கொஞ்சம் வெளிநாட்டிலிருந்து வரவங்க இப்போதைக்கு அமெரிக்கா வர்றதை கொஞ்சம் நிறுத்துங்க, நாங்கள் பெரிய அளவுக்கு டைட் பண்ண போகிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் ஆப்கானிஸ்தான் மக்கள் யாராக இருந்தால் வர வேண்டாம், இதுக்கு முன்னாடி எந்தெந்த பேக்டோரில் என்னென்ன வந்தாங்கன்றது ஃபுல்லாக அலசி ஆராய்ச்சி எடுத்து மறுபடியும் அவங்களை நாங்கள் துரத்தலான்ற முடிவில் இருக்கோம் ஆப்கான் மக்களை. அது இல்லாமல் மற்ற நாட்டு மக்களும் வந்து இப்போதைக்கு எங்கள் நாட்டுக்கு வராதிங்க, நாங்கள் எங்கள் நாட்டுக்குள்ளேயே தடை விதிச்சிருக்கிறோம், ஏன்னா நாங்கள் கொஞ்சம் இன்டர்னல் இஷ்யூவை கொஞ்சம் சரி பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து நம்ம சஞ்சார் சாந்தியினுடைய ஆப்பை பற்றி பேசிடலாம். ஏன்னா மத்திய அரசு என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியாவில் விற்கப்படும் அனைத்து ஸ்மார்ட் போன்களிலும் இந்த சஞ்சார் சாந்தி செயலியை நிறுவ வேண்டும்னு கண்டிப்பாக சொல்லிட்டாங்க. என்ன காரணம்? சைபர் குற்றங்கள், ஹேக்கிங், ஆன்லைன் மோசடிகள் உள்ளிய உள்ளிட்டவற்றை தடுப்பதற்காக அப்படின்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் நிறைய பேர் வந்து போலி ஐஎம்இஐ நம்பரை வைத்து மொபைலை செயல்படுத்திட்டு இருக்காங்க. ஒரு ஆப்பிள் ஃபோன் திருட போகுது அப்படின்னா அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களே ஒரு நம்பரை ஐஎம்இ நம்பரை வச்சு அதை அவங்க செயல்படுத்துகிறாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து இந்தியாவுடைய எல்லை பகுதியில் என்ன ஆகுது அப்படின்னா, பெரும்பாலும் இந்த எல்லை ஊடுருவல்கள் இதெல்லாம் எப்படி பயன்படுத்துகிறாங்கன்னா, இந்தியாவுடைய சேட்டலைட்டை பயன்படுத்தி எந்த மாதிரியான ஆப்பிள் ஃபோனோ மற்ற எந்த ஃபோனாக இருந்தாலுமே உள்ளே இருக்கக்கூடிய ஐஎம்இ நம்பர் எடுத்து இவங்கள ஒரு ஃபேக்காக ஒன்று ரெடி பண்ணி அந்த ஒரு ஆப்பை வந்து செயல்படுத்தி இந்தியாவுக்குள்ளே இல்லீகல் வேலை செய்கிறாங்கன்றது ஒன்று. இன்னொன்று வந்து என்னென்னா, இணைய பாதுகாப்பு நிறைய பெரிய அச்சுறுத்தலாக இருக்குள்ள இந்தியாவில். இது வரைக்கும் புள்ளி விவரங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏழு லட்சத்துக்கு மேற்பட்ட தொலைந்த மொபைல்கள் வந்து மீட்கப்பட்டிருக்கிறது. நாற்பத்தி ரெண்டு லட்சம் திருடப்பட்ட மொபைல் ஃபோன்கள் வந்து பிளாக் செஞ்சிட்டோம். மூணு கோடி போலி இணைப்புகளை வந்து நாங்கள் துண்டித்திருக்கிறோம் இந்த ஆப் மூலிமா அப்படின்றாங்க. பட் இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, தொழில்துறைகளுக்கெல்லாம் என்ன பிரச்சனை அப்படின்னா, நம்ம எல்லாத்தையுமே மத்திய அரசுக்கிட்ட கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். இப்போ நீங்கள் ஒரு இது பார்க்குறீங்கல்ல, எஸ்எம்எஸும் அவங்க கண்ட்ரோலுக்கு போயிடும், ஃபோன் லாகும் அவங்க கண்ட்ரோலுக்கு போயிடும், ஃபோட்டோ அண்ட் மீடியா ஃபைல்ஸும் அவங்க கண்ட்ரோலுக்கு போயிடும், ஸ்டோரேஜ் கேமரா வந்து டேக் பிக்சர் அண்ட் வீடியோஸ் வரைக்கும் அவங்க கண்ட்ரோலுக்கு போயிடும். இப்போ டிவைஸினுடைய ஐடி அண்ட் காலர் இன்ஃபர்மேஷன் இந்த மாதிரி எல்லா தகவலும் போயிடும். இப்போ என்ன மாதிரி உங்களை மாதிரி ஆளுக்கு வந்து பிரச்சனை இல்லை. இப்போ என் காலை அவங்க எடுக்கிறனாலையோ இல்லை ஒன்றும் அவங்க ட்ரேஸ் பண்ணுறதுனாலையோ ஒன்றும் இல்லை, கடைசியில் பாப்பா ரொம்ப பரிதாபமாகறார், நம்ம ஒரு நூறுரூவா போடலாமான்ற ஒரு எண்ணத்தில் வந்துடுவாங்க. நம்மள வாட்ச் பண்ணுறவங்க இல்லை மத்திய அரசு அப்படி வந்துடும். பட் பெரிய பெரிய விஐபிஸ்ன்னு போகும்போது, பெரிய பெரிய அரசியல்வாதிகள்னு போகும்போது என்ன ஆகணும்னா, அவங்களோட ப்ரைவேசி வந்து இந்த இடத்துல பாதிக்கப்படுது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முன் வைக்கிறாங்க. ஏன்னா அவர் கால்லாக எங்கே பேசுகிறாரு, எங்கே பண்ணுறாரு. ஆனால் மத்திய அரசு என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் காலாக இதெல்லாம் நாங்கள் வாட்ச் பண்ண மாட்டோம், பெரும்பாலும் ஃபோன் வந்து ஹேக் பண்ணுறதுக்காகவும் ஐஎம்இ நம்பர் திருடப்படுகிறது, அப்புறம் எங்கள் செக்யூரிட்டி கன்சர்னுக்காக தான் பண்ணுறாங்க. ஆனால் இனி வருங்காலங்களில் இதை வைத்து பெரிய போராட்டங்கள் வெடிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ எல்லாமே வடகொரியா ரேஞ்சுக்கு போயிட்டாங்க. வடகொரியா அளவுக்கு நாங்கள் ஒவ்வொரு செயலுமே நாங்கள் கண்காணிக்கப்படுறோம் அப்படின்ற மாதிரி வந்து பெரிய அளவுக்கு சொல்கிறாங்க. இப்போ மத்திய அரசு என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் நாட்டுக்கு எதிராக பண்ணீங்கன்னா நாங்கள் கண்காணிக்க தான் செய்வோம்னு அவங்க சொல்லுவாங்க. அதனால் இனி வருகின்ற காலங்களில் இது பெரிய அளவுக்கு கவலையாக இருக்கும் நமக்கு, எனக்கோ இல்லை ஒரு சில பிரச்சனை இல்லை, பட் நிறைய பேர்த்துக்கு வந்து இஷ்யூவாக இருக்கலாம். ஏன்னா அவங்க தனிப்பட்ட தகவல்கள் வந்து திருடப்படுகிறதுன்ற மாதிரி. இது எப்போ இஷ்யூவாக மாறும் அப்படின்னா நம்ம அதை பர்சனலாகவே புரிந்து கொள்ள முடிகிறது. இது முழுக்க முழுக்க மத்திய அரசோட கட்டுப்பாடு இருக்குமானா அது இந்த இடத்துல ஒரு கேள்வியாக இருக்கும். ஏன்னா இது ஒரு நிறு ஆப் நிறுவனம், அவங்க வந்து தனியார் மயமாக்கலாக இருக்கலாம். இப்போ நான் அதை நான் உணர்ந்தேன். நான் பர்சனலாகவே ரீசெண்டாக நான் ஒரு லோன் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய நம்பர் வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு நான் செக் பண்ணேன். அந்த சிபில் ஸ்கோர் செக் பண்ண அடுத்த ஒரு மூணு நாளில் என்கிட்ட இருந்து அஞ்சு பேங்க்குக்கு மேலேருந்து கால் பண்ணுறாங்க. சார் லோன் கேட்டிங்களே வேணுமா, லோன் வேணுமான்ட்டு. எப்படி லீக் ஆச்சு? நம்ம சிபில் ஸ்கோரை மட்டும்தான் செக் பண்ணுறோம், ஆனால் பெரிய அளவுக்கு லீக் ஆகுது. இந்த மாதிரி எல்லா டேட்டாவும் நம்ம பர்சனல் டேட்டா வந்து கூகுளில் போயிட்டு ஏதாவது ஒன்று தேடணும் அப்படின்னா அமேசானில் வந்து நிற்கிது. இந்த மாதிரி எல்லாமே ஒன்றோடு ஒன்று இன்டர்லிங்கடாக இருக்குது. இது எல்லாமே நம்மளுடைய பர்சனல் டேட்டா ஆல்ரெடி நம்ம எங்கெல்லாம் தேடுறோமோ சர்வசாதாரணமாக அந்த ஆப்பெல்லாம் விற்றுட்ருக்கானுங்க நம்மளுடைய இண்டிவிஜுவல் தரவுகளை. அப்படின்னும்போது நாளை நம்மளோட தனிப்பட்ட தரவுகளை யாராவது ஒரு கையில் கிடைச்சி அது போச்சுன்னா என்ன கேரண்டி? மத்திய அரசு இதுக்கான கேரண்டி கொடுக்குமான்ற கேள்வி இந்த இடத்துல வைத்திருக்கிறது. இனி வரும் காலங்களில் இதுக்கான போராட்டம் பெரிய அளவுக்கு வெடிக்கும் என்று நினைக்கின்றேன். ஏன்னா மக்கள் ரொம்ப கொதித்திருக்கிறாங்க. எப்படிப்பா என் தரவுகளை வந்து மத்திய அரசு கேட்கலாம், நான் என்னப்பா வடகொரியாவில் வாழ்கிறேன், இந்தியாவில் வாழ்கிறேம்மா அப்படின்னு தான் சொல்கிறாங்க. சரி, உங்ககிட்ட இதை பற்றின கருத்துக்கள் வந்து வரவேற்கப்படுகிறது. இனி என்ன நடக்கும் அப்படின்றத பார்க்கலாம் நம்ம. ஆனால் கொஞ்சம் ரிஸ்க்குமே கூட, ரொம்ப இண்டிவிஜுவல் தரவுகள்லாம் வந்து லீக் ஆச்சு அப்படின்னா நமக்கு பிரச்சனை இல்லைங்க. இப்போ உங்களுக்கோ எனக்கோ பிரச்சனை இல்லை. பெரிய பெரிய அரசியல் தலைவர்லாம் வந்து யாரை சந்திக்கிறாங்க, யாரை பண்ணுறாங்க, என்ன பேசுகிறாங்க, அவங்க வெளியில் சொல்லப்படுகிற விஷயங்கள், எதிர்கட்சிகளை வந்து டோட்டலாக வாட்ச் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை, அவங்களை இதன் மூலியமாக முடக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் வரலாம் என்ற ஒரு வரும். நாளைக்கு இந்த எதிர்கட்சிகள் ஆட்சியில் உட்காரும்போது இவங்களும் இந்த ஆப்பை வச்சு அதை அவங்கள முடக்கிறதுக்கு வாய்ப்புகள் வரும். அதனால் எல்லா வகையிலும் இது தெளிவான விளக்கங்கள் கொடுத்து விட்டால் பிரச்சனை இல்லை. ஏன்னா இனி மொபைல் ஃபோன் இந்தியாவில் விற்றாங்கன்னா கம்பல்சரி இந்த ஆப் வந்து இன்பில்ட்டாகவே ஃபோனில் இருக்கணும். நம்ம நினச்சா கூட நீக்க முடியாத அளவுக்கு கொண்டு வர சொல்கிறேன்னு இருக்காங்க. பட் ஆப்பிள் நிறுவனம் மட்டும் இதை எதிர்த்து ஃபோன் வழக்கு பதிவதற்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் நம்ம. ஏன்னா ஆப்பிள் நிறுவனம் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் ஃபோன் திருடிச்சு அப்படின்னா நாங்கள் வந்து ஈஸியாக ஐஎம்ஐ கண்டுபிடிச்சிடறோன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவல் கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar so R K channel. நன்றி, வணக்கம்.